Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பச்சை சுண்டைக்காயை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இந்த பச்சை சுண்டைக்காய் ரொம்பவே நல்லது. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து பச்சை சுண்டைக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அதை வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். எதுக்காக தட்டுறோம்னா அதில் உள்ள விதைகள்லாம் வெளியே வர்றதுக்காக தான். பாருங்கள், எல்லாமே தட்டி வச்சுருக்கேன் ஒரு கால் கிலோ பக்கமாக. இதை வந்து நல்லா கழுவி வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற விதைகள்லாம் போயிடும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கழுவி எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோ இதோட சேர்த்திக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மே சுண்டைக்காய் வத்தல் செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அல்சர் பேஷண்ட்டுக்காகட்டும், இந்த மூலம் உள்ளவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே நல்லது. ரத்த குறைபாடு உள்ளவங்க ஹீமோகுளோ குளோபினோட அளவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு வரலாம். பாருங்கள், ஒரு பத்து பல் பூண்டை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா வதங்கட்டும். இந்த சுண்டைக்காய் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இந்த ரத்த சோகையை போக்கும், மூல நோய்க்கு ரொம்பவே நல்லது. அல்சர் பேஷண்ட் வந்து இதை இந்த ஒரு தினமும் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இது சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுடைய அல்சர் பிரச்சனையும் க வந்து கம்மியாகும். இந்த பக்கம் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த சுண்டைக்காயை நல்லா எண்ணெயிலே பொரிச்சிக்கலாம். பொரிச்சு செய்யும்போது வே இந்த சுண்டைக்காய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடையில் நான் ரெண்டு தக்காளியை நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்து ஊற்றிக்கிட்டேன். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. எதுக்காக அரைச்சி ஊற்றுறேன்னா நம்மளுக்கு கிரேவி திக்னஸ் கிடைக்கும், அதனால தான். இடையில இடையில நம்ம வந்து இந்த சுண்டைக்காயை நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் வதக்குறேன். இந்த பாருங்கள், தக்காளி பச்சை வாசனைலாம் போயிருச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து இந்த குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். நீங்கள் இன்னும் கூட ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு பின்னாடி நம்ம வத்த குழம்பு பொடி வேறு போடுவோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா சுண்டக்காய் நல்லா எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சிருச்சு. அதை வந்து இதில் கொட்டிக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாலாம் சுண்டைக்காயில் இறங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கல் உப்பு போட்டு இது வேக வைக்கலாம். இது டக்குன்னு வெந்துடும். நம்ம அதுக்கு இடையில வந்து நம்ம கோழி குண்டு அளவுக்கு நம்ம புளியை எடுத்து கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, சுண்டைக்காய் வெந்ததும் நம்ம ஊற்றிக்கணும். புளி ஊற்றுனதும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து ஒரு மூணு சில்லு தேங்காய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த பச்சை சுண்டைக்காய் குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்க, எல்லாம் கலந்து விட்டுக்கணும். இது நல்லா ஒரு கொதி கொதி கொதிக்கட்டும். ரொம்பவும் கொதிக்க விட வேண்டாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் நான் வத்த குழம்பு பொடி தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். வத்த குழம்பு பொடியை போட்டு செய்யும்போது ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை சுண்டைக்காய் குழம்பு சுடு சாத்தில் ஊற்றி சாப்பிடும்போது சும்மா அப்படி இருக்கும். இதை மூல நோய்க்கு இல்லை அல்சர், வயிற்று பிரச்சனை உள்ளவங்க, இந்த ஹீமோக்ளோபின் அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த சுண்டைக்காய் நீங்கள் சாப்பிட்டுட்டே வாங்க, ரொம்பவே நல்லது. பாருங்கள், நம்மளுடைய சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாம் ஒரு க கப்புக்கு மாற்றிக்கலாம். அட்டகாசமான இந்த பச்சை சுண்டைக்காய் குழம்பு நான் இது சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெனிஃபிட்டான இந்த பச்சை சுண்டைக்காய் குழம்பு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு கிளியர் ஆகும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. வயிற்று பிரச்சனை இன்னும் நிறைய எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதுதான். இந்த தைராய்டு பிரச்சனை, இந்த பீரியட் சமயத்தில் பெண்களுக்கான அந்த பீரியட் சமயத்தில் வர தசை பிடிப்பு, இதுக்கெல்லாம் கூட ரொம்பவே நல்லதுங்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.